Sangiliyan உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போது நீங்கள் காணப்போகும் காட்சியானது இயற்கையை எழிலாக கொண்ட குறிஞ்சி தோட்டத்தில் மலையக மண்ணில் வழிந்தோடும் டெவன் நீர்வீழ்ச்சி. டெவன் நீர்வீழ்ச்சி அமைவிடம் மத்திய மாகாணம் நுவரெலியா மாவட்டம். வகை அடுக்கு அருவி. ஏற்றம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு மீட்டர். மொத்த உயரம் தொண்ணூற்றி ஏழு மீட்டர் முன்னூற்றி பதினெட்டு அடி. நீர்வீழ்ச்சி டெவன் ஆறு, மகாவலி கங்கை. டெவன் நீர்வீழ்ச்சி டெவன் அருவி இலங்கையின் மத்திய மாகாணத்தில் நுவரெலியா மாவட்டத்தில் கொட்டக்கலை தலவாக்கலை நகரங்களுக்கிடையில் அமைந்துள்ளது. மகாவலி கங்கையின் முக்கிய கிளையாறான டெவன் ஆற்றில் அமைந்துள்ளது. மொத்தம் தொண்ணூற்றி ஏழு மீட்டர் முன்னூற்றி பதினெட்டு அடி உயரத்தை பாய்கிறது. இதனை பெருந்தெருவில் இருந்தோ அல்லது பேருந்தில் இருந்தோ பார்வையிட முடியும். அழகிய மலையகத்தில் இயற்கையோடு ஒன்றி போனதுதான் இந்த அழகிய நீர்வீழ்ச்சி. இது சுற்றுலா பயணிகளை அதிக கவனத்தை ஈர்ந்த இடமாக இந்த நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது. வாருங்கள், இதன் குளிர்ச்சியை ஒருமுறை அனுபவித்துச் செல்லுங்கள். இந்த படத்தில் காணப்படும் டெவன் பங்களா நூற்றி ரெண்டு வருட பழமை வாய்ந்தது. இந்த பங்களா தற்போது சுற்றுலா பயணிகளை கவர்ந்த ஒரு இடமாக காணப்படுகிறது. இந்த இடத்துக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் இந்த விடுதியில் இலங்கை தேநீர், பிளேண்டி என்று சொல்லக்கூடிய வாசனை நிறைந்த அந்த தேநீரையும் இனிப்பான அந்த சாக்லேட் கேக்கை பருகின்ற போது தனியான குளிர்ச்சியான இயற்கை பூந்தோட்டத்துக்குள் அழைத்துச் செல்வது போன்ற ஒரு புறமை ஏற்படுகிறது. நீங்களும் வாருங்கள், ஒருமுறை இந்த இயற்கையின் சுகத்தை அனுபவித்துச் செல்லுங்கள். உங்களை அன்போடு அழைக்கிறது டெவன் நீர்வீழ்ச்சி.
பட மாட்டேங்குது.